ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா 5 கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. 5 கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் 13 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலியான குணம் மிதுன ராசி என்பர்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. இதான் மிதுனத்துடைய ஸ்பெஷலே. பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மிதுன ராசிக்கிட்ட இருக்குங்க. பயங்கரமான ஒரு அறிவாற்றல் இருக்கும் பாருங்க மிதுனத்துக்கிட்ட. நல்ல ஒரு திறமையான குணம் பயங்கரமா இருக்கும் மிதுனத்துக்கிட்ட. அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய சிம்பிள் பாருங்களேன், 2 பேர் சேர்ந்தாப்புல இருக்கும் பாருங்க. ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. எப்படி இருப்பாங்க? சுறுசுறுப்பா இருப்பாங்க. குழந்தை போல் ஒரு குணம் இருக்குங்குவாங்க மிதுனத்தை பொறுத்தவரை. நிறைய பேர் பாருங்க, இந்த பேங்க்ல வேலை பார்க்கறது, இந்த கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய மாதிரி நபர்கள்லாம் பாருங்க, இதுல அதிகமா இருப்பாங்க. பெண் சம்மந்த பேனா பிடிச்சி எழுதி சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், பேச்சால சம்பாதிக்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, இந்த மிதுன ராசியில நிறைய பேர் இருப்பாங்க. ரியல் எஸ்டேட்டு, வட்டி தொழில், பெரிய அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு, பெரிய பெரிய நிறுவனத்துல வேலை பார்க்கறது, தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறது எல்லாமே இவங்க ஒரு 10 பேரை வச்சு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தகுதி மிதுனத்துக்கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. எப்போதுமே இந்த ராசியுடைய குணம் இதான் இருக்கும். ஒருத்தர் டக்குன்னு பகைச்சிக்க மாட்டார். ஒரு அன்பை காட்டி ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா கண்டிப்பா இவர் கரெக்டா பிளான் பண்ணி கண்டிப்பா இறங்கினா அந்த விஷயத்தை சாதிக்காம வெளில வர மாட்டார். இதுதான் மிதுனத்துடைய குணமே.
அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார். மெயினா ஏப்ரல் மாசம் பேசுறோம்னா, ஏப்ரல் மாசம் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க. இப்ப திசா பத்தி இந்த மந்தில எதுவும் மாறுதான்னு மட்டும் பாருங்க. ஏன் நம்ம அப்படி சொல்றோம்னா, இந்த மாசத்துல பாருங்க, 4 கிரகங்கள் ஒரே இடத்துல, 5 கிரகம் மொத்தம் இருக்கும். 4 கிரகம் ஒன்னா இருக்கலாம். நிறைய பேருக்கு நிறைய நல்ல ஒரு மாற்றம் இந்த மாசத்துல கண்டிப்பா வரும். அதனால சொல்றோம், ஜாதகத்துல தசாபதி ஏத்தாப்புல கண்டிப்பா பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா 100க்கு 80% உங்க தசாபதி தாங்க வேலை செய்யும், 20% தான் கோச்சார கிரகம் வேலை செய்யும். அதெல்லாம் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோலையும் கொடுக்குறோம். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். உங்க ராசில இருந்து 2ஆம் இடத்துல பாருங்க செவ்வாய் பகவான் இருக்கு, 4ஆம் இடத்துல கேது பகவான், 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான், சூரிய பகவான், 5 கிரகம் இருக்கும். ஆனா கரெக்டா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. அடுத்து 12ஆம் பாவத்துல குரு பகவான் இருக்கார். இதான் இந்த கிரகத்தோடைய அமைப்பு. இதுல பாருங்க, புதன் பகவான் கரெக்டா 7ஆம் தேதியே வக்ர நிவர்த்தி ஆகிறார், ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி. அடுத்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். எல்லாமே 13ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நல்ல நல்ல விஷயமா மாறும் பாருங்க. யாருக்கு? மிதுன ராசி. மெயினா 7ஆம் தேதியே நிறைய நல்ல விஷயம் நடந்துரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி யாருக்குமே வக்ரம் ஆகக்கூடாதுங்க. வக்ரம் ஆயிடுச்சா, வக்ரம்னா சுலோவா போறது, மெதுவா அந்த கிரகம் நகர்ந்து போறது, இதுதான் வக்ரங்கிறது. சூரியனோட கதிர்வீச்சுல சுலோவா போகுது. அப்ப எதுவுமே நல்ல ஒரு பலனை பார்க்கலையே. மேக்சிமம் ஒரு 2 மாசம் பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு நல்ல பலனே பார்க்கலையே. மிதுன ராசி கேட்டா சொல்லுவாங்களே, தொழில் பண்றாங்கன்னா தொழில ஒரு நஷ்டத்தை பார்த்துருப்பாங்க, தொழில ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க, பணத்துல ரொம்ப செலவு வந்திருக்கும், பண விரயம் நிறைய நடந்திருக்கும். யாருக்கு? மிதுன ராசிக்காரர்கள் நிறைய செலவுகள் கண்டிப்பா உண்டு. பண விரயத்துல நான் சொல்றேன். வருமான இன்கம்ல சரியா இருந்திருக்காது. தொழிலோ வேலையோ உத்தியோகமோ, ஏன் கணவன் மனைவிக்குள்ளேயே ஒற்றுமை இருந்திருக்காது, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சிருப்பாங்களே. கேட்டா சொல்லுவாங்க, மிதுன ராசிக்காரங்க மனைவி உடம்புல பிரச்சனை இல்ல, கணவன் மனைவி உடம்புல பிரச்சனையா, இல்ல வேலையில தடை இருந்துச்சா, இல்ல கடன் பிரச்சனை வந்துச்சா, இல்ல எதிரியை சந்திச்சிங்களா, இல்ல தாய் மாமா உறவுல பிரச்சனை வந்துச்சா, காசு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்தீங்களா, இல்ல பெருங்கொண்ட பணத்துல ஏதாச்சும் ஒரு இன்வாய்ஸ் பண்ணிட்டு அந்த பணம் கிடைக்கலையா, இல்ல படிப்பு கல்வியில மேல் படிப்பு கல்வியில சரியான ஒரு நிலையான இதுக்கு வர முடியல, ஒரு 3-4 மாசம் பாருங்க சரியான நிலை இல்லை. யாரு? மிதுன ராசிக்காரங்க. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம் எல்லாமே பாருங்க அப்படியே ஒரு முடக்கமா, ஒரு முடக்கத்துக்கு சந்திச்சவங்க யாருன்னா கண்டிப்பா அந்த மிதுன ராசியை நம்ம சொல்லலாம். நிறைய ஒரு வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கவில்லை. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் இல்லை. இப்ப சனி பகவான் வந்ததுனால இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சம் உங்க லைஃப்ல மாறப்போகுது. நிறைய விஷயம் நான் சொல்றேன். யாருக்கு சனி ராகு யோகத்துல இருக்கோ இந்த ஏப்ரல் மாசத்துல பாருங்க, 14ஆம் தேதிக்கு 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில மாறப்படும், மாற்றப்படும், மாற்றிதான் வரும் பாருங்க.
இப்ப நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை தான், அந்த கடன் பிரச்சனையை கொஞ்சம் இப்ப கம்மி பண்ணுவாங்க. இதான் முதல் பலனே. எதிரி பிரச்சனை தான் எதிரி பிரச்சனை சரியாகும். உடம்பு மருத்துவ செலவு இருந்தா கண்டிப்பா மருத்துவ செலவு சரியாகும். ஏன்னா சளி தொந்தரவா, கால் வலியா, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, இல்ல தோல் ஸ்கின்ல பிரச்சனையா, உங்க அம்மா உடம்புல பிரச்சனை, இல்ல அப்பாவுடைய உடம்புல பிரச்சனையா, இதுல யாருக்கு குடும்பத்துல உடம்புல பிரச்சனை கேட்டு பாருங்க, ராசி ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமே இருக்காது. இப்ப இடமோ பூமியோ வீடோ இது மாதிரி வாங்கக்கூடிய யோகம், மருத்துவ செலவு குறையக்கூடிய யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க கடன் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சரியாகி நல்லா இருக்கும். எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் இப்ப லோன் கிடைக்குங்க. கவர்மெண்ட் பேங்கோ தனியார் பேங்கோ எல்லாம் எங்கே கேட்டாலும் சரி. நான் ஏன் அப்படி லோன் கிடைக்குன்னு நான் சொல்றேன்னா, 11ஆம் இடத்துல சூரியன் வந்து உச்சமாக போறாரு 14ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப லோன் சார்ந்த விஷயம் கண்டிப்பா கேட்டால் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலை நிறைய பேருக்கு மாணவ மாணவிலாம் பாருங்க, ஜாதகத்தோட யாருக்கு சூரிய பகவான் தொடர்பு இருக்கோ கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு இட பிரச்சனையோ போய் பிரச்சனையோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனையோ உங்க பக்கம் இப்ப சரியாகும். இப்போ இது இடம் சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு யோகம் உங்களுக்கு வரணும். நான் சொல்றது மிதுன ராசிக்கு 14ஆம் தேதிக்குள்ள வரும், இல்லை அதை தாண்டி வரும். அது எப்படி வேணா எடுத்துக்கோங்க. சகோதர சகோதரவா இருக்கட்டும், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, எல்லாமே சரியாகி உங்க பக்கம் சாதகமாக அமைப்பு கண்டிப்பா பூர்வீக சொத்து பூர்வீகம் கண்டிப்பா வரும். பாத்துங்க. குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கும். காதல் திருமணம் நிறைய பேருக்கு சக்சஸ் ஆகி இப்ப பேசி முடிச்சு வைகாசி மாசத்துல திருமணம் பண்ணுவாங்க பாருங்க. ஏன்னா மேக்சிமம் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த திருமணமும் பண்ண மாட்டாங்க. மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். காதல் உங்க கணவன் மனைவியில ஒற்றுமை நல்லா இருக்கும். கூட்டு தொழில் நல்லா இருக்கும். நல்லா பாத்துங்க. ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த தொழில் நல்லா இருக்கும். லாப வருமானம் நல்லா இருக்கும். நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா நிறைய வருமானத்துல பொருளாதாரம் ரொம்ப பின்தங்கி போயிட்டீங்க, இனிமே இருக்காது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமேல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியில தொழிலை புதுசா இன்வாய்ஸ் பண்ணா பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். நிறைய ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள் வரும். வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, கண்டிப்பா ஒரு சேஞ்ச் கண்டிப்பா நீங்க பண்ணி தான் ஆகணும். அது நல்லதா அமையும், கண்டிப்பா பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா அமையும். நம்ம சொல்றது வேலை உத்தியோகத்துல. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறினா மிதுன ராசியில போவாங்க. இதெல்லாம் அமைப்பு அதிகமா இருக்கு பாருங்க. அதே மாதிரி பாருங்க, விரைய செலவு, வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ இது மாதிரி சுப செலவா பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டு. மெயினா இடம் வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரும் பாருங்க. இட பிரச்சனை தீரணும், இல்லை இடம் வாங்கணும், இதுதான் உங்களுடைய டார்கெட்டா இருக்கணும் இந்த மாசத்துல பார்த்து. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், நகை கடை நல்லா இருக்கும், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நல்லா இருக்கும். இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். மெயினாக மருத்துவத்துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய யோகம், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றியா வரும். இப்ப நட்சத்திரம் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே எந்த காரியம் இருந்தாலும் நீங்க தைரியமா முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுப்பார். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும்.
கடன் பிரச்சனையுமே இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, லாப வருமானம் இனிமேல் நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க, ஒரு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. ஏன்னா ரொம்ப இந்த நட்சத்திரக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய அவதிப்பட்டு ரொம்ப துன்பத்துல இருந்தாங்க. இனிமே இருக்க மாட்டாங்க. இனிமே வீடோ இடமோ வேலை உத்தியோகத்துல இடமாற்றமோ தொழில் மாற்றமோ கண்டிப்பா பண்ணிக்கோங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாரூர்ல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போதுங்க. மனசுக்குள்ள என்ன கற்பனை வச்சோ அந்த கற்பனை எல்லாமே நிஜமாகும் பாருங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல வேலை கூடிய பார்க்குற நபர்கள் எல்லாமே பாருங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா 10ல இருக்கும்போது பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் பாருங்க. இனிமே தான் போகக்கூடிய பதவி வெற்றி பதவி அமையும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. புனர்பூச நட்சத்திரத்துல எல்லாமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் நிறைய இருக்கும். ஒரு வருஷமா ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நிறைய செலவு, வண்டி, நிறைய ஒரு கணவன் ஒற்றுமை இல்லாத வேலை உத்தியோக தடை, தாமதம், மருத்துவ செலவு எல்லாமே ரொம்ப பார்த்துட்டு நீங்க பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. வேலை உத்திய மாற்றம், படிப்புகளில் ஒரு அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சந்தோஷம், நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் நல்ல ஒரு வெற்றிகள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் பாருங்க. இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், எந்த துறை எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும். மருத்துவத்துறை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு பட்டை கலக்கக்கூடிய கண்டிப்பா அமையும். இனிமே தான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா அமையும். வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.